வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் சொல்லக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னாக்கா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை prayagaraj என்று அழைக்கக்கூடிய அலகாபாத்தில் கும்பமேளா நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த கும்பமேளாவில் சில சிறப்பான குளியல் நாட்கள் என்று இருக்கின்றன. அந்த சிறப்பான குளியல் நாட்களில் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதியும் ஒரு சிறப்பான குளியல் நாள். கும்பமேளா சிறப்பு குளியல் நாள் அன்று அங்கே நீராடுவதற்கு நீங்கள் இங்கே இருந்து எப்படி போகிறது, எந்த ட்ரெயினில் இடம் இருக்குது, அதை பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பதிமூன்று முதல் அப்புறம் வந்து பிப்ரவரி இருபத்தாறு முடிய இந்த மகா கும்பமேளா நடைபெற இருக்கிறது. அலகாபாத், பழைய பெயர் அலகாபாத், இப்போ வந்து prayagaraj அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய அங்கே தான் நடக்க போகுது. அங்கே உள்ள திரிவேணி சங்கமத்தில் தான் இந்த ஒரு மாபெரும் உலகத்திலேயே மிக அதிகமான மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த திருவிழா நடைபெற இருக்கிறது. கின்னஸ் ரெக்கார்ட்லேயே அது இருக்குது. அதாவது உலகில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களிலேயே மிக அதிகமான மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு திருவிழா அது. ஆனால் அதில் பெரிய விசேஷம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, இதுவரைக்கும் பல்நூறு ஆண்டு காலமாக இந்த கும்பமேளா நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தான் வருகிறார்கள். ஆனால் இன்றைய தேதி வரை அங்கே ஒரு அசம்பாவிதம் கூட நடந்ததில்லை. அதுதான் அங்கே உள்ள அரசாங்கம், அங்குடைய மக்களுடைய ஒரு மனோநிலை. ஒரு திருட்டோ பெரிய அளவில் ஒரு ஒரு அறிவுரியோ நெடிசலோ எதுவுமே நடந்ததில்லை. எல்லாம் பக்காவாக பிளானாக நடக்கும். எல்லாம் ஒன் வே, போகிறது ஒரு பாதை, வர்றது ஒரு பாதை. ஆற்றுக்குள்ள டெம்பரவரியாக பல பா புதிய பாலங்கள் காப்பாற்றுவதற்கு, அதாவது குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே குளிக்க விட மாட்டாங்க. பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அவ்வளோ பக்காவாக இருக்கும். ஏன்னா அந்த ஏரியா வட இந்தியா முழுக்க இது இந்த கும்பமேளா அன்று அந்த prayagaraj நதியில், அதுலேயும் குறிப்பாக இந்த சிறப்பு குளியல் நாட்கள், அது என்னென்னு நான் சொல்கிறேன். அந்த நாட்களில் வந்து குளிக்கிறது விசேஷம் சொல்லி கிராமங்கள்லேருந்து சாறை சாறையாக மக்கள் சென்று அங்கே குளித்து விட்டு வருவார்கள். அங்கே தான் இந்த பல்வேறு வகையான சா சாமியார்கள், அகோரிகள் எல்லாரும் வரக்கூடிய இடம்னால ஸோ அங்கேயும் அதையும் அந்த திருவிழா கூட்டத்தை பார்வையிடுவதற்கும் ஏகப்பட்ட மக்கள் வர்றது வழக்கம். ஸோ அப்படிப்பட்ட அந்த திருவிழாவில் நான் சொல்கிற நாள் அன்று போகிறதுக்கான வாய்ப்புகளை பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். இப்போ இந்த மகா கும்பமேளா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து பாத்திங் டேட்ஸ், அதாவது சிறப்பு குளியல் நாட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்க்ரீனில் காட்டுறேன், பார்த்துக்கிடுங்க. புஷ் பூர்ணிமா ஜனவரி பதிமூணு, அப்புறம் மகர் சங்கராந்தி ஜனவரி பதினாலு. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொங்கல் திருவிழாங்கிறனால பெரும்பாலும் அங்கே போக மாட்டோம். இதோட முக்கியமான ஒரு மிகப்பெரிய கோடான கோடி மக்கள் வரக்கூடிய நாள் இது பார்த்தீங்கன்னா அடுத்து மௌனிய அமாவாசை என்று சொல்லக்கூடிய மௌனிய அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பது, அது ஒரு சிறப்பு குளியல் நாள். அப்புறம் வந்து வசந்த பஞ்சமி பிப்ரவரி மூணு, ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டேட்டுகளில் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டம். மகி பூர்ணிமா பிப்ரவரி பன்னிரெண்டு, அப்புறம் கடைசி மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தாறு, அதோட வந்து இந்த கும்பமேளா நிகழ்ச்சிகள் முடிவடைகின்றன. இப்போ நான் வந்து ஒரு செலக்ட் பண்ணி சொல்லக்கூடிய டேட் பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி மகி பூர்ணிமா அன்று அந்த திரிவேணி சங்கமத்தில் அந்த மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு நீங்கள் குளிப்பதற்கு எந்த ட்ரெயினில் இட வசதி இருக்குது அதை பற்றி பார்க்கும் பொழுது, இந்த அலகாபாத் என்று அழைக்கக்கூடிய இந்த prayagarajில் பார்த்தீங்கன்னாக்கா பல ரயில்வே ஸ்டேஷன்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன்கள் பேரை சொல்கிறேன் பாருங்க. prayagaraj ஜங்ஷன் பிஆர்ஒய்ஜே, இது ஒரு முக்கியமான ஸ்டேஷன். அப்புறம் prayagaraj சியோகி பிசிஓஐ பிசிஓஐ prayagaraj சியோகி. இப்போ இது போக பிரயாக் ஜங்ஷன் பிஆர்ஜி அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அப்புறம் prayagaraj ராம்பாக் பிஆர்ஆர்பி அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அப்புறம் நைனி ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி இருக்கு, என்ஒய்என். அப்புறம் வந்து prayagaraj சங்கம் ஆர்ஒய்ஜிஎஸ் prayagaraj சங்கம் அப்படின்னு ஸ்டேஷன் இருக்குது. அப்புறம் வந்து சுபைதார் கஞ்ச் எஸ்எஃப்ஜி அப்படின்னு கூட ஒரு ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அலகாபாத்தை ஒட்டி அந்த ஊரை சுற்றி இவ்வளவு முக்கியமான ஸ்டேஷன்கள் இருக்குது. இத்தனை ஸ்டேஷன்கள் இங்கே ட்ரெயின்கள் புறப்படுகின்றன. இந்த அலகாபாத்துக்கு வரக்கூடிய ட்ரெயின்கள் எல்லாமே இந்த ஊர் வழியாகவும் செல்கின்றன. ஸோ இவ்வளவு இருந்தாலும் முக்கியமான ஸ்டேஷன் ரெண்டு ஸ்டேஷன் தான். ஒன்று prayagaraj ஜங்ஷன், இன்னொன்று prayagaraj சியோகி. இந்த prayagaraj ஜங்ஷனுக்கு வந்து தென் இந்தியாவிலேருந்து போகக்கூடிய ட்ரெயின்கள் எதுவுமே போகாது. இந்த கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சில ட்ரெயின்களை தவிர மற்ற ட்ரெயின்கள் எதுவுமே வந்து prayagaraj ஜங்ஷன் போகாது. இந்த prayagaraj சியோகி அப்படிங்கிறது இப்படி இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அங்கே உள்ள கங்கை நதிக்கு அந்த கரையில் வந்து prayagaraj ஜங்ஷன் இருக்குது. இந்த prayagaraj சியோகிங்கிறது கங்கை கங்கை நதிக்கு இந்த கரையில் இருக்குது. ஸோ இந்த prayagaraj சியோகிக்கு தான் தமிழ்நாட்டில் இருந்து தென் மாநிலங்களிலிருந்து நிறைய ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதில் புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ prayagaraj ஜங்ஷன் என்று தேடுவதை விட prayagaraj சியோகி கோடு பார்த்தீங்கன்னா பிசிஓஐ இதுக்கு தேடி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி நீங்கள் ட்ரெயின் ஏறினீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி காலையிலேயோ அல்லது பதினொன்றாம் தேதி நடு இரவுலையோ போய் சேர்ந்துடலாம். ஸோ அதுக்கு மற்ற ட்ரெயின்களை போகிற நான் பார்த்தாலும் இடம் இல்லை. ஒரே ஒரு ட்ரெயின் இருக்குது, சைபர் அறுபத்தி ஐந்து சைபர் ஒன்பது அப்படின்னு ஒரு ஹம்சஃபர் சிறப்பு எக்ஸ்பிரஸ் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் புக் பண்ண முடியும். அதாவது இது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி புறப்படக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு ஜனவரி மாதம் அந்த ஒன்பது அல்லது பத்தாம் தேதியில் தான் புக் பண்ண முடியும். ஸோ அதற்கு கரெக்டாக பிளான் பண்ணி நீங்கள் அந்த தேதியில் புக் பண்ணிங்கன்னா இந்த வண்டியில் புக் பண்ணிக்கிடுங்க. மத்தியானம் ரெண்டே காலுக்கு பெரம்பூருக்கு வருது. அதுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் காலையில் பன்னிரெண்டாம் தேதி காலையில் நடுஇரவு பன்னெண்டு பத்துக்கு இது prayagaraj சியோகி போய் சேர்ந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய்க்கலாம். ஸோ இது அப்படி அது வரைக்கும் பொறுமையாக இருந்து அந்த தேதியில் புக் பண்ணுறதா இருந்தால் இந்த வண்டியில் புக் பண்ணிவிடுங்க. ஆனால் இது தேர்ட் ஏசி தான் நிறைய இருக்கும். இதுக்கு பதிலாக நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். அதாவது இங்கே தென் மாவட்டங்கள்லேருந்து போகிறதா இருந்தால் மதுரையிலேருந்து குவாலியர் வரைக்கும் இந்த ட்ரெயினில் போக போகிறீங்க. இது ஸ்லீப்பர் கிளாஸே போதுமானது. அப்புறம் குவாலியர்லேருந்து prayagaraj ஜங்ஷனுக்கே போகும். prayagaraj சியோகியில் ஸோ ஜங்ஷனுக்கே போகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ட்ரெயினை பற்றி, அப்படி ஒரு லிங்க் உள்ள ட்ரெயினை பற்றி தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, முதல் ட்ரெயின் மதுரையிலேருந்து புறப்படுது. குவாலியர் டு prayagaraj அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா குவாலியர்லேருந்து தான் புறப்படுது. ஸோ புறப்படுற இடத்துல நீங்கள் ஏறி உட்காரதுனால உங்களுக்கு பெரிய அளவில் எந்த விதமான சிக்கலும் வராது. ஸோ மதுரையிலிருந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரவு இருபத்தி மூணு முப்பத்தஞ்சுக்கு புறப்படக்கூடிய Madurai Chandigarh super fast express வண்டி நம்பர் இருபது நானூற்றி தொண்ணூற்றி மூணு. இது மதுரையில் அன்று இரவு பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு கிளம்பி பதினொன்றாம் தேதி மாலை ஒரு நான்கு மணி அளவில் அது குவாலியர் போய் சேர்ந்துடும். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து ஸ்லீப்பர் கிளாஸில் போயிடலாம். பெரும்பாலும் அதிக கூட்டம் இருக்காது. இந்த வண்டி போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னாக்கா மதுரை, திண்டுக்கல், கரூர், அப்படியே சேலம் வழியாக அப்படியே அந்த பெரம்பூர் வரைக்கும் போகும். ஸோ நீங்கள் கோயம்புத்தூர், ஈரோட்டில் இருக்கவங்கலாம் இந்த சேலத்தில் வந்து பிடிச்சிக்கலாம் அந்த வண்டியை. குவாலியரில் பதினொன்று பத்து ஏழு, அதாவது பண்டல்காண்ட் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற எக்ஸ்பிரஸ் ஆனது இரவு ஒன்பது ஐந்துக்கு அங்கே குவாலியர்லேருந்து புறப்பட்டு மறுநாள் அதிகாலை சுமார் ஏழு மணி அளவில் இது prayagaraj ஜங்ஷனுக்கு போய் சேர்ந்துடும். ஸோ விடிகாலம் ஆகிட்டதுனால உங்களுக்கு குளிரும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. உடனடியாக நீங்கள் நேரம் செஞ்சிடலாம். அந்த அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் போய் நீராட அங்கேருந்து, ஏன்னா prayagaraj ஜங்ஷனுங்கிறது வந்து ஊருக்குள்ளே இருக்குது. திரிவேணி சங்கமம் என்பது ஒரு ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். இதுவே சியோகி பார்த்தீங்கன்னா இன்னும் டிஸ்டன்ஸ் கூடும், இன்னொரு மூணு நாலு கிலோமீட்டர், ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ஸோ அது prayagaraj சியோகிங்கிறது கொஞ்சம் அவுட்டரில் இருக்கும். prayagaraj ஜங்ஷனுங்கிறது ஊருக்குள்ளே இருக்கிறதுனால இதில் இறங்கி நீ என்ன செய்யலாம், அப்படியே வந்து நதிக்கு குளிக்க போயிடலாம். அடுத்தது இந்த நாட்களில் நீங்கள் அங்கே தங்க வேண்டிய அவசியம் கிடையாது. காலையில் போய் சேர்ந்துட்டிங்கன்னா சாயங்காலமோ அல்லது இரவுக்குள்ளே இணைஞ்சிடலாம். திருப்பி வேறு வண்டி வழி ஒன்று ஊருக்கு திருப்பி வர்றதுக்கு திருப்பி அதே பாதையில் ஒன்று நேரம் எங்கே வந்துடுங்க, குவாலியர் அல்லது இட்டார்சி அல்லது ஜான்சி இந்த மாதிரி ஸ்டேஷனுக்கு ரிட்டர்ன் வந்துடுங்க, ஏதோ ஒரு ட்ரெயினை பிடிச்சி. ஸோ இந்த ஜான்சி வந்துட்டீங்கன்னா அப்படிங்க சென்னைக்கு வர்றது ஈஸி. இல்லை சார் நான் அங்கேருந்து வேறு ஏதாவது ஊருக்கு போகலான்னா கவலையப்படாதீங்க. இந்த prayagaraj அதில் சொன்ன மாதிரி பல ஸ்டேஷன்கள் இருக்குது. நீங்கள் அதில் முக்கியமான ஒரு ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னாக்கா prayagaraj ராம்பாக் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அங்கிருந்து varanasiக்கு நிறைய ட்ரெயின் இருக்குது. ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஜேர்னி. சப்போஸ் நான் prayagaraj முடிச்சுட்டு அப்படி varanasi போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா prayagaraj ஜங்ஷன் போகாதீங்க, prayagaraj சியோகிலாம் போகாதீங்க, நீங்கள் வண்டியில் ஏறவே முடியாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய prayagaraj ராம்பாக் அப்படிங்கிற ஸ்டேஷனில் லோக்கல் ட்ரெயின் மெமு ட்ரெயின் கிளம்புது. வேர் is my ட்ரெயின்கிற ஆப்பில் பாருங்கள், நிறைய ட்ரெயின்கள் இருக்குது. ஸோ அங்கேருந்து புறப்படுறதுனால நீங்கள் ஈஸியாக ஏறிக்கலாம், உங்களுக்கு ஒரு சீட்டு கிடச்சிரும். ஸோ அங்கேருந்து நேராக varanasiக்கு ஒரு ஐம்பது அறுபது ரூபா செலவில் நீங்கள் kaasiக்கு போய் சேர்ந்துடலாம். ஸோ அங்கே போகிறதுக்கு அந்த வழியை சொல்லி கொடுத்துட்டேன். அல்லது நான் இங்கேருந்து அப்படியே haridwar போகலாமான்னா prayagarajில் சுபைதார் கஞ்ச் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. சுபைதார் கஞ்ச் அப்படின்னு இந்த prayagaraj ஜங்ஷன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது அந்த ஸ்டேஷன். அங்கிருந்து தினசரி ஒரு ட்ரெயின் கிளம்புது, நேராக haridwarக்கு தான் போகுது. டேராடூன் போகிற வண்டி அது. வண்டி நம்பர் ஒன்று நான்கு ஒன்று ஒன்று மூன்று. இது தினசரி இரவு எட்டு ஐம்பதுக்கு இருபது ஐம்பதுக்கு புறப்பட்டு மறுநாள் காலை பத்து ஐம்பதுக்கு haridwar போய் சேர்ந்துருது. ஸோ நீங்கள் haridwarல போய் அது ஒரு நாள் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கிருந்து இரவு நேரடியாக haridwarலேருந்து டெல்லி, டெல்லி டு சென்னை அல்லது தமிழ்நாட்டுக்கு எந்த ஏரியாவுக்கும் நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். அது மெயின் ரூட்டில் வந்துடும். அல்லது இதை விட சிறப்பான வழி என்ன பார்த்தீங்கன்னாக்கா, கட்டாயம் தேதி பண்ணால் நேராக இங்கேருந்து சென்னையிலேருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னா வத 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 நிறைய ட்ரெயின் இருக்குது. நான் ஸ்டாப் ட்ரெயின்லாம் கூட இருக்குது. ராத்திரி ராத்திரி எட்டு ஒன்பது பத்து பத்தரை பதினொன்று வரிசையாக வண்டி இருக்குது. மறுநாள் காலையில் ஆறு மணிலேருந்து அது போய் சேர்ந்துடும். கூட கொஞ்சம் செலவாகும், ஆனால் பரவாயில்ல, கட்டாயம் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். எனவே நண்பர்களே, இந்த மகி பூர்ணிமா என்று அழைக்கப்படக்கூடிய பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கும்பமேளா சிறப்பு குளியல் நாளன்று நீங்கள் சென்று அங்கே திரிவேணி சங்கமத்தில் நீராடி வருவதற்கு இந்த நான் சொன்ன ட்ரெயின்கள் உங்களுக்கு மிக பொருத்தமாக இருக்கும். நான் சொல்கிற நேரத்தில் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரிசர்வ் பண்ணிக்கிடுங்க. ட்ரெயின்களை பற்றிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட்ஸ் பகுதியில் அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். நமது நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.